இருக்காரு. அந்த கொஸ்டின் நம்ம இப்பயே கூட நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். ஏன் வந்து ஏரோ பைப்பா பம்ப் ஆகுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்க வந்து ஓவரால் லாஸ்ட் செவன் டேஸ் பாத்தீங்க அப்படின்னா ஏரோடோம் ஃபைனான்ஸ் தான் வந்து செம்மையா பம்ப் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு ஒரு நியூஸ் இருக்கு. நான் அந்த நியூஸ் பத்தி பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நல்ல வேளை இவங்க கேட்டுட்டாங்க. ஸோ ஏரோ வந்து காயின் பேஸ், அதாவது பேஸ் காயின் பேஸ் வந்து ஒரு லேயர் டூ ஒன்று ரன் பண்றாங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பட் இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு வந்து கிரிப்டோல ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்டர்ஸா இருக்கலாம். ஸோ அவங்களோட நாலேஜ்க்காக நான் கொஞ்சம் இன்னும் விரிவாகவே பேசுறேன். விரிவான எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? ஓகே, எத்திரியம் இருக்குல்ல, எத்திரியம் வந்து ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தனி செயினா இருந்துச்சு. அப்ப வந்து அந்த செயின்ல டிரான்சாக்ட் பண்றது ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து லேயர் டூ லான்ச் பண்றதுக்கான ஒரு இன்ஃப்ராவை வந்து பில்ட் பண்ணாங்க. ஸோ அது வந்து it was there in the road map and they implemented it. So அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா எத்திரியம்ல நிறைய லேயர் டூ லான்ச் ஆச்சு. ஆர்பிட்ரம், ஆப்டிமிசம், ஜெட்கே சிங்க், அதுக்கப்புறம் கடைசியா வந்தது தான் பேஸ். ஓகே, ஸோ இவங்க எல்லாருமே வந்து லேயர் டூ. லேயர் டூனா என்னன்னா, லேயர் டூ வந்து ஒரு பைபாஸ் மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ நிறைய டிரான்சாக்ஷன்ஸ் வந்து நம்ம லேயர் டூல பண்ணிட்டு அதோடைய ஒரு ப்ரூஃபை மட்டும் அதை வந்து நம்ம கம்ப்ரஸ் பண்ணி அதோட ப்ரூஃபை மட்டும் எடுத்து எத்திரியம்ல வந்து ஸ்டோர் பண்ணுவாங்க. ஸோ இது மூலமா என்ன ஆகுதுன்னா எத்திரியமோட செக்யூரிட்டி கிடைக்குது. அதே சமயம் தேவையில்லாத டிரான்சாக்ஷன்ஸ்லாம் வந்து எத்திரியம்க்கு போறது கிடையாது. ஓகே, ஸோ இப்போ பேஸ் வந்து காயின் பேஸ் காயின் பேஸ் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், யூஎஸ்ல இருக்க ஒரு மிகப்பெரிய எக்ஸ்சேஞ்ச். அவங்க வந்து பேஸ் அப்படிங்கிற ஒரு லேயர் டூவை லான்ச் பண்ணாங்க. இதுக்கு அவங்க வந்து ஓன் டெக்னாலஜி எல்லாம் டெவலப் பண்ணல. அவங்க வந்து ஆப்டிமிசம்னு ஒரு ஆல்ரெடி ஒரு செயின் இருக்கு, அதுகிட்ட இருந்து ஒரு லைசன்ஸ் வாங்கி they built Base. So Base வந்து they don't have their own coin. இதுவும் நீங்க வந்து முக்கியமா தெரிஞ்சுக்கணும். பேஸுக்கு சொந்தமா டோக்கன் கிடையாது. ஓகே, ஸோ பேஸ்ல வந்து லாஸ்ட் ஒன் இயராகவே வந்து நிறைய ஆக்டிவிட்டி இருக்கு, நிறைய டோக்கன்ஸ் அங்க லான்ச் ஆயிருக்கு. லான்ச் ஆன டோக்கன்ஸ் நிறைய இது பம்பும் ஆச்சு. நம்ம வந்து பார்த்தோம் போன வருஷம் ஏப்ரல் மேல எல்லாம் வந்து நிறைய லட்சக்கணக்கான டோக்கன்ஸ் வந்து பேஸ்ல லான்ச் ஆச்சு. அண்ட் காயின் பேஸ் வந்து ஹெவியா பேஸை ப்ரொமோட் பண்றாங்க. ஸோ இப்போ வந்து ரீசெண்டா என்ன நடந்திருக்குன்னா காயின் பேஸ் வந்து இந்த பேஸ்ல இருக்க டெக்ஸ் எல்லாத்தையும் அவங்களோட மெயின் ஆப்குள்ளேயே கொண்டு வந்துட்டாங்க. இது மூலமா என்ன ஆகும்னா பேஸ்ல இருக்க சின்ன சின்ன டோக்கன்ஸை வந்து நம்ம கஸ்டமர்ஸ் காயின் பேஸோட ஆப்ல இருந்தே வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ அவங்க காயின் பேஸோட பேஸ்ல இருக்கிற பெரிய டெக்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா ஏரோ. ஸோ அதனாலதான் வந்து ஏரோ வந்து இவ்வளோ பம்ப் ஆயிருக்கு, தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து லாஸ்ட் ஒன் வீக். இதுக்கு காரணம் இந்த இதுதான், நாலு நாளைக்கு முன்னாடி வந்து இந்த நியூஸ் தான். சரிங்களா? Hope that answers your question.
Crypto products and N F Ts are unregulated and can be highly risky. There may be no regulatory recourse for any loss from such transactions.